கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சாந்தி, நீங்கள் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன் சார்.
சரி
எனக்கு ஒரு பையன், பையன் பேர் சிவகுமார், பிடெக் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க.
சரி சரி.
ஆக்சுவலாக நாங்கள் கோயம்புத்தூர் சார்.
கோயம்புத்தூர்.
ஆமாம் சார், இங்கே கும்பகோணத்தை வந்து செட்டில் ஆகிட்டு இருக்கிறேன்.
சரி
பையன் வந்து பிஸ்னஸ் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஐடி ஃபீல்டு அனுப்பலை.
சரி.
இதிலே two or three lakhs earn பண்ணுறாங்க மந்த்லி.
ஓகே.
ஏழு எட்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
சரி.
பொண்ணு வந்து எனி ஒன் டிகிரி படிச்சிருக்கணும்.
சரி.
வாணி செட்டியார் குடும்ப இனத்தை சேர்ந்தவ நான்.
சரி.
எந்த செட்டியார் குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே.
இல்லை எங்களுக்கு செட்டியார் இல்லாத எந்த இனத்தை சேர்ந்தவங்களும் விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளலாம் சார்.
சரி.
வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
ரைட்.
நல்லபடியான ஒரு குடும்பத்தை எதிர்பார்க்குறேன் சார்.
நல்ல மனைவி சிவகுமாருக்கு, சிறந்த மருமகள் உங்களுக்கு கல்யாண மாலை மூலமாக கட்டாயமாக வந்து அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
சிவகுமார் வயது முப்பது, பிடெக் ஐடி முடித்தவர், கும்பகோணத்தில் சொந்த தொழில் செய்பவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine seven three eight four two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஆர்த்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ரெண்டு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero six one five one nine. B S C fashion technology முடிச்சிருக்கிறாங்க. திருச்சியில் இருக்கிறாங்க. டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஆர்த்தி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி மூன்று. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ மேலும் பிஜிடிஏ முடித்து சொந்த குடும்ப தொழில் செய்து கொண்டிருப்பவர். விவாகரத்தான இவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். முப்பத்தி நான்கு வயது முதல் முப்பத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four.
போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி. அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு மொழி. கடவுளுக்கு இணையாக சொல்லப்போனால் கடவுளுக்கு மேலாக நாம் மதிப்பது நம்முடைய தமிழ் மொழியை. எந்த மொழி நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கின்றதோ, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றதோ, ஆசிரியர் மாணவர் உறவு எப்படி இருக்க வேண்டும், போரில் கூட என்ன அறம் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற மொழிதான் நம்முடைய தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை எப்படி நாம் எடுத்து செல்ல போகின்றோம், குறைந்தபட்சம் அடுத்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு நாம் எப்படி எடுத்து செல்ல போகிறோம், அதற்கப்புறம் அடுத்து வர தலைமுறை பார்த்துக்கிட்டோம், அதை நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பேசணும். அப்படின்னா அதற்கு யார் வர வேண்டும் அப்படின்னு பார்த்தா, ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கேன்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்து தன்னுடைய தமிழ் மொழியால் இன்று உலகெங்கும் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம் kavitha jawagar அவர்கள் இன்றைக்கு மொழி பற்றி பேச வருகின்றார்.
அமெரிக்க மண்ணில் அன்னை தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற அட்லாண்டா தமிழ் மன்றத்தைச் சேர்ந்த என் அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களே, மிக சிறப்பாக பேசியிருக்கிற உள்ளூர் உருட்டுகளே, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற தரமான உருட்டுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அயல் மண்ணில் நாம இழக்கக்கூடாதது மொழி. ஏன் இழந்தா என்ன? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வேணால் இந்த தலைப்பு சாத்தியமாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் நம்ம மொழி வேணும். பள்ளிக்கூடத்தில் தமிழ் வழியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் சைக்கிள், லேப்டாப்பு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கல்லூரி படிக்கும்போது சில முன்னுரிமைகள் கிடைக்கும், வேலை வாய்ப்புலேயும் சில முன்னுரிமைகள் கிடைக்கும். ஆனால் அமெரிக்க மண்ணில் நீங்கள் தாய்மொழியை இழந்தா தானே வேலையே கிடைக்குது. எங்கள் ஐடி கம்பெனிலையாவது தாய்மொழி பேசாதவர்களுக்கு இனி வேலை கிடையாது அப்படின்னு விரட்டி விட போகிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஆனாலும் ஏன் இந்த மண்ணில் நாம் மொழியை இழக்கக்கூடாது தெரியுமா? இந்த மொழிதான் நம்முடைய அடையாளம், இந்த மொழிதான் நம்முடைய உணர்வு, இந்த மொழிதான் நீங்களும் நானும், இந்த மொழிதான் நம்ம அம்மாவும் அப்பாவும் நம்மோடு பேசிய தாளாட்டு. ஊர்லேருந்து வந்திருக்கிற நம்ம அம்மாவுக்கு பதிலாக கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ஒரு அமெரிக்கா பாட்டி இருந்துச்சுன்னு வைங்க, நமக்கு எப்படி இருக்கும்? ஒருவேளை நம்ம அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கலாம், ஐயோ எங்க அம்மா எங்க, எங்க அம்மா எங்க அப்படின்னு பதட்டமாகும் இல்லையா? நம்ம அம்மா தான் நம்முடைய மொழி. பள்ளிக்கூடத்துக்கு போன நம்ம பிள்ளைகள் அமெரிக்காக்கார பிள்ளைகளாக மாறி வர்றாங்கன்னு வைங்க, எப்படி இருந்தாலும் என் பிள்ளை தான் எனக்கு வேணும்னு கேட்போம் இல்லையா? அதுதான் என்னுடையது என்கின்ற உணர்வு தான் நம்முடைய மொழி. அதை நாம் இழந்து விட்டோம் என்றால் நம்மையே இழந்து விட்டோம் என்றுதான் அர்த்தம். நம்முடைய மொழியுடைய தொடர்ச்சி என்ன தெரியுமா? நான் ரொம்ப சுவையா சொல்றேன். ஆங்கிலம் தோன்றிய ஆயிரம் வருஷம் தான் ஆச்சு. ஆனால் தமிழ்ல மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இலக்கியமும் இலக்கணமும் காப்பியமும் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அந்த பெருமை நமக்கு மட்டும்தான் உண்டு. இப்ப நம்ம வீடுகளில் பாத்திரங்கள்லாம் இருக்குல்ல, சில்வர் பாத்திரம், அதுல எல்லாம் பேர் எழுதியிருக்குமா எழுதியிருக்காதா? நம்ம பிறந்த வீடாக இருந்தால் நம்ம அம்மா பேர் எழுதியிருக்கும், புகுந்த வீடாக இருந்தால் நம்ம மாமியார் பேர் எழுதியிருக்கும். இப்போ அமெரிக்காவில் உங்கள் பேர் எழுதியிருக்கும். இது நீங்கள் எப்போ தொடங்குச்சுன்னு நினைக்கிறீங்க? ஆண்கள்லாம் நினச்சிக்குவாங்க இந்த பெண்களே பெருமை பீத்துறவங்க அப்படின்னு. இது எப்போ தொடங்குச்சுன்னு நினைக்கிறீங்க? ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடியா? நூறு இரநூறு வருஷம் முன்னாடியா? மதுரைக்கு பக்கத்தில் கீழடியில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட ஒரு மண்பானை கண்டடிக்கப்பட்டது. அதுல கோதைன்னு ஒரு பொண்ணு தான் பேர் எழுதி வச்சிருக்கிறான். இன்னொன்று, இந்த மொழியுடைய சிறப்பு என்ன தெரியுமா? எல்லாத்துக்குமே ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும் இல்லையா, ஒரு தோற்றம் இருக்கும் இல்லையா? இந்த மொழி எப்போ தோன்றுச்சுன்னு யாருக்குமே தெரிலங்க. பாரதிட்ட போய் கேட்டாங்க, இந்த மொழி எப்பயா தோன்றுச்சு? பாரதி சொன்னார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்களை வாணர்களும் இவள் என்று தோன்றியவள் என்று உணர முடியாத இயல்பினலாம் என் தாய். ஒன்றும் இல்லை, என்னென்னலாம் நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சு மை வச்சு கண்டுபிடிப்பான் பாருங்க, அவனுக்கு கூட தமிழ் மொழி எப்போ தோன்றுச்சுன்னு தெரியாதுன்னு முடிச்சிட்டார். பாரதிதாசன்ட்ட போய் கேட்டோம், ஐயா நீங்களாவது சொல்லுங்க, உங்க பெரியவர் ரொம்ப குழப்புறாரு, நீங்க கொஞ்சம் நமக்கு ஈக்குவலாக பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்க. அவர் சொன்னார், ரொம்ப சிம்பிளாக சொல்றேன், இந்த மொழி எப்போ தோன்றுச்சுன்னு எனக்கு தெரில, ஆனா இந்த மொழியோட எதெல்லாம் தோன்றுச்சுன்னு சொல்றேன், அதை வச்சு கண்டுபிடிச்சுக்கோன்னார். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்தது தமிழ், அந்த தமிழோடு பிறந்தவர்கள் நாங்கள் என்று சொன்னார்.
இப்போ எவ்வளவு பெருமை பாருங்க. தமிழ் நமக்கு தாய்மொழியாக அமைந்தது தற்செயலான நிகழ்வு தாங்க. ஆனால் அதற்காகவே காலம் முழுக்க கர்வப்படக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்னொரு ஆச்சரியமா ஒரு விஷயம் சொல்லட்டா, மகாத்மா காந்திக்கே கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. டி கே சின்னு எங்க குற்றாலம் பக்கத்துல சிதம்பர முதலியார், அவர் வந்து கம்பராமாயணத்தை அப்படியே அக்கு வேற ஆணி வேற அப்படியே ரசனையோட சொல்வார், நுட்பத்தோட சொல்வார். ராஜாஜி அவர்கள் ஒரு தடவை காந்தியை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றார். இவர் கம்பராமாயணத்துல உள்ளதெல்லாம் அப்படியே விளக்கமா அழகா சொல்றார். ராஜாஜி அதை டிரான்ஸ்லேட் பண்ணி காந்திக்கு சொல்றார். காந்தி மிரண்டுட்டார். ஏன்னா நிறைய மொழிகள்ல அவர் ராமாயணத்தை படிச்சிருக்கிறார். ஆனா இவ்வளவு நுட்பமா யாருமே சொன்னதில்லை. இப்ப காந்தி டி கே சி கையை பிடிச்சிட்டு கேட்கிறார், நான் இந்த கம்பராமாயணத்தை இதே நுட்பத்தோட இதே அர்த்தத்தோட நானே படிச்சு புரிஞ்சுக்கிடணும்னா நான் என்ன செய்யணும்? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீங்க கம்பராமாயணத்தை தமிழில் படிக்க வேண்டும் என்றால் இந்த பிறவியில் முடியாது, அடுத்த பிறவியில் தமிழ்நாட்டில் தமிழனாக பிறந்தால்தான் முடியும்னார்.
அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது மொழியை. கலகலப்போடும் கருத்துச் செறிவோடும் தொடர்கிறார் திருமதி kavitha jawagar வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் விக்னேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள், விக்னேஷ் பற்றி சொல்லுங்கள்.
ஒகேனக்கல் பக்கம் பெண்ணாகரம் நான் இருக்கிறதுங்க.
சரி
எங்கள் பையன் ஆர் விக்னேஷ் திருச்சி பிஷப் ஹீபர் காலேஜில் எம்எஸ்சி ஆக்சுவரியல் சயின்ஸ் படிச்சிருக்காங்க.
சரி, ஓகே,
வேலை செய்கிறது இப்போ திருவான்மியூரில் அசனஸ்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான்.
சரி,
பையன் வந்து ரொம்ப பொறுப்பான பையன், ரொம்ப பொறுமையான பையன்.
ஓகே,
அவங்க அம்மாவையே அவன் வந்து ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்குவான்.
ஓ ஓ
அந்த அளவு வரப்போகிற மனைவியும் ரொம்ப பொறுப்பாக பொறுமையாக குழந்தை மாதிரி பார்த்துக்குவான்.
ஓகே
எங்களுக்கு வந்து பொறுப்பான மருமகள் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதும்.
okay
அவங்க எங்கே விருப்பமோ அங்கே செட்டில் ஆகலாங்கய்யா. எங்கள் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
okay,
பையன் கூட இருந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி.
very good.
நாங்கள் வந்து வாணிச்செட்டியார் கம்யூனிட்டிங்க.
சரி,
எங்கள் சொந்த கம்யூனிட்டி அதே கம்யூனிட்டியில் இருந்தால் சிறப்பாக இருக்கும்.
நல்லது. ரைட்டு. விக்னேஷுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பெண் மனைவியாக வருவாங்க, உங்களுக்கு சிறந்த மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றிங்க.
ஆர் விக்னேஷ், வயது இருபத்தி ஆறு, எம்எஸ்சி முடித்தவர், ஐடி துறையில் சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero three two nine five eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் அருண் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது, Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero six double four five eight. M B B S முடிச்சிருக்கிறாரு. மேலும் டிப்ளமா இன் ரெஸ்பிரேட்டரி மெடிசன் பண்ணிட்டு தருமபுரியில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கிறாரு. பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாரு. எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ் இது மாதிரி படித்து டாக்டராக இருக்கிற நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. டாக்டர் அருண் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா மற்றும் திருமதி bharathi baskar பங்கேற்கும் கலகலப்பான நிகழ்ச்சி. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
இந்த குழந்தைகளுக்கு இந்த மொழியை ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்கலாங்க. ஒரு அழகியல் நிறைந்த மொழி. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், தமிழில் ஒரு எழுத்து மணக்கும், என்னது? தமிழில் ஒரு எழுத்து பறக்கும், என்னது? ஈ. தமிழில் ஒரு எழுத்து அலறும், என்னது? ஆ. தமிழில் ஒரு எழுத்து எரிக்கும், என்னது? தீ. இப்படி ஓர் எழுத்தே ஒரு மொழியாக அமைந்தது தமிழில் மட்டும்தான் என்பது எவ்வளவு பெரிய பெருமை. வார்த்தையோடைய அழகு பார்க்குறீங்களா நீங்க? ஊர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுல அந்த ஊருன்னு எழுதிட்டு பாருங்க, குடும்பம் குட்டியோட ஒரு ஆளுக கிளம்பி போற மாதிரியே இருக்கும். ஊர் ஊர்ந்து போற மாதிரியே இருக்கும் அந்த எழுத்து பாருங்க. ஏர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த ஏ பாருங்க, ஏர் கலப்ப மாதிரியே இருக்கும். குடம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குதா, கூ பாருங்க, குடத்தை கவுத்தி வச்ச மாதிரியே இருக்கும் டொயிங் அப்படின்னு. ஒட்டகம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஓ பாருங்க, ஒட்டகம் மாதிரியே இருக்கும். இப்படி அந்த வார்த்தையின் எழுத்து அதன் பொருளின் ஓவியமாக அமைந்த அழகும் நம்ம மொழியில் தான் இருக்கிறது. அதனாலதான் தமிழை எழுதுறது சிரமமா இருக்கு. ஓவியம் வரைவது கடினம் தானே, ஏபிசிடி மாதிரி ஈஸியா எழுத முடியாது. அதனால உங்க குழந்தைகிட்ட சொல்லுங்க, இது எழுத்து கிடையாது, இது ஓவியம். ஒவ்வொரு எழுத்தும் ஒரு ஓவியம், கடினமாக தான் இருக்கும். ஆனா வரைஞ்சி எழுதி பழகிட்டேன்னா உன் மனசுல அப்படியே உட்காந்துக்கும். இப்படி ஒரு அழகியல் வேற எங்கெங்க கிடைக்கும்?
சொன்னாங்க இல்லையா, அந்த தமிழ் பள்ளிக்கூடத்துல இருந்து நம்ம ஆசிரியர்கள்லாம் வந்து எட்டாவது வரைக்கும் உள்ள அந்த கலிஃபோர்னியாவுடைய கல்வி திட்டத்தை நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒருத்தர் விடாமல் சொல்லி கொடுக்குறோம். பெற்றோர்கள் நூறு கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, இருநூறு கிலோமீட்டராக இருந்தாலும் தங்கள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு தமிழ் பற்றோடு வருகிறார்கள் என்று சொன்னாங்க இல்லையா. நிச்சயமாக நம்ம தமிழ் பிள்ளைகள் தமிழ் பிள்ளைகளாகத்தான் வளரும். அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஒரு காலத்தில் தமிழ் பனையோலையில் இருந்தது, பாறையில் எழுதப்பட்டது, காகிதத்தில் எழு இருந்தது. இப்ப மின் ஊடகத்தில் தமிழின் எல்லா இலக்கியமும் ஏற்றப்பட்டு விட்டது. இன்னும் சொல்ல போனா ஏ கே ராமானுஜம்னு ஒருத்தவர் சங்க பாடல்கள் அத்தனையும் ஆங்கிலத்தில் அழகா கவித்துவமா மொழிபெயர்த்திருக்கிறார். இது நீங்க உங்க குழந்தைகிட்ட கொடுத்து படிக்க சொல்லி இது நம்முடைய மொழியின் அழகு அப்படின்னு சொல்லுங்க. காதலை சொல்லுவதற்கு எவ்வளவு அழகான மொழி நம்முடைய தமிழ். ஈரோடு தமிழன்பன் ஒரு பெரிய கவிதையில ஒரு சின்ன வார்த்தை நான் சொல்றேன். ராதையும் அவளுடைய தோழியும் பேசிக்கிறாங்க. ராதை வெளியில கிளம்புறா, தோழி கேட்கிறா, எங்கே போகிறாய்? ராதை சொல்றா, கண்ணனை பார்க்க. உன்னை இவ கேட்கிறா, யாராவது உன்னை பார்த்து விட்டால்? அவ சொல்றா, இது இரவு தானே, இரவுல யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல. இப்ப தோழி ஒரு பதில் சொல்றா பாருங்க, இது இரவுதான், நீ மின்னல் அல்லவா? இப்படி ஒரு அழகை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உணர்வை நம்முடைய மொழியால், நம்முடைய கவிதையால் தான் சொல்ல முடியும் என்பதை இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒன்றும் இல்லைங்க, கமா போட்டு எழுதுறோம்ல, சில பேர் கமாவே இல்லாமல் பேசுவாங்க. கமா போட்டு தான் நான் எழுதுறோம். இந்த கமாவுக்கு யாராவது ஒரு இலக்கணம் கவிதையாக சொல்லியிருக்காங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ஊரில் அப்துல் காதர்னு ஒரு ஐயா இருக்கிறார். கமாவுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாருங்க. முற்றுப்புள்ளியின் கன்னத்தில், முற்றுப்புள்ளி தெரியும்ல, முற்றுப்புள்ளியின் கன்னத்தில் செல்லமாக கிள்ளுங்கள், அது கமா ஆகிவிடும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊரில் ஆட்டோக்காரங்க எழுதி போட்டிருக்காங்கங்க. ஆட்டோக்காரங்களாம் கவிஞர்களாக இருக்கிற ஒரே ஊர் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். ஒரு இன்னோவால் எழுதி போட்டிருக்கிறார் மெட்ராஸில் ஒருத்தர், சொந்த ஊரில் ஏர் ஓட்ட வேண்டியவன் சென்னையில் கார் ஓட்டி கொண்டிருக்கிறேன். என்ன அழகா தன்னுடைய உணர்வை பரிமாறியிருக்கார். ஒரு ஆட்டோவில் ஒரு அண்ணன் எழுதி போட்டிருக்காருங்க, இடித்து விடாதே நண்பா. பின்னாடி வர்றவன்ட்ட சொல்றார், இடித்து விடாதே நண்பா, அத்தனையும் கடன். நம்முடைய துயரத்தை, நம்முடைய சோகத்தை, நம்முடைய உணர்வை பரிமாறிக்கொள்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறதா? அதுதான் நம்முடைய மொழி. உங்களுக்கு எனக்கு என்னங்க சம்பந்தம்? இது வேற கண்டம், நாங்க இருக்கிறது வேற கண்டம். கடல் நம்மளை பிரிச்சிருக்குது, கண்டம் நம்மை பிரித்திருக்கிறது, காலம் நம்மை பிரித்திருக்கிறது, ரூபாய் நம்மை பிரித்திருக்கிறது, ஜாதி நம்மை பிரித்திருக்கிறது, மதம் நம்மை பிரித்திருக்கிறது. ஆனால் அத்தனையும் தாண்டி தமிழ் என்கின்ற தங்கச் சங்கிலி உங்களையும் என்னையும் இறுக்கி பிணைத்திருக்கிறது. நீ வேற நான் வேற கிடையாது, நாமெல்லாம் தமிழ், நம்மளாம் தமிழ் ஆளுக. ஊருக்குள்ள அவங்க என்ன, அவங்க எங்க ஆளுகன்னு சொன்னா ஒரே ஜாதின்னு அர்த்தம். ஆனா அமெரிக்கால வந்து அவங்க எங்க ஆளுகன்னு சொன்னா தமிழன் தான் அர்த்தம்.
உலகம் முழுக்க ஒரே தத்துவம் தாங்க இருக்கு, சர்வைவல் ஆஃப் the fittest, வலியது வாழும். அதானே உலகம் முழுக்க இருக்க தத்துவம். நம்ம ஊர் தத்துவம் அது கிடையாது. ஒரு புறநானூரில் ஒரு வேடன் காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறான் போகிறான் மரத்துக்கு பின்னாடி வில்லையும் அம்பையும் வச்சுட்டு ஒளிஞ்சிருக்கிறான். ஒவ்வொரு சின்ன சின்ன பிராணியெல்லாம் விட்டுறான். ஒரு கொழுத்த பன்றி வருது, காட்டு பன்றி. ஆஹா, இது அடித்தோம்னா ஒரு வாரத்துக்கு நம்ம குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்லான்ட்டு அம்பையும் வில்லையும் ரெடியாக வச்சிருக்கிறான். கிக்கி கிக்கின்னு ஒரு சத்தம். என்னன்னு அந்த இருட்டுக்குள்ள கூர்மையா பார்க்குறான். அந்த பன்றிக்கு பின்னால் ஆறு ஏழு சின்ன சின்ன குட்டி பன்றிகள் போகிறது. முன்னால் போனது தாய்ப்பன்றி, பின்னால் வருவது குட்டி பன்றிகள். இப்போது வேட்டைக்காரன் நினைக்கிறான், என் குடும்பத்தின் பசி பெரிதுதான், ஆனாலும் ஆறு குழந்தைகளை பட்டினி போட்டுவிட்டு என் பிள்ளைக்கு நான் சோறு போட மாட்டேன் என்று அப்படியே திரும்பி போகிறான். வலியது வாழும் என்பது உலக தத்துவம், எளியதும் வாழ வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டின் மொழி தத்துவம். தமிழ்ல பேரு, மொழியில பேர் வைக்கிறது நம்ம தானங்க. தமிழ் செல்வி, தமிழ் அரசி, தமிழ் செல்வன், தமிழ் ரோஜா, தமிழ் ரோசினி என்று ஒரு மொழியவே பேராக வைக்கக்கூடிய ஒரு பற்று நம்முடைய தமிழர்களுக்கு தான் உண்டே தவிர வேற யாருக்கும் கிடையாது. நிறைவாக உங்க பிள்ளைகளோடு சொல்லும்போது சொல்லுங்க, என் இனிய மகளே, என் அன்பு மகனே, நீ பேசுவது மொழி அல்ல. இந்த தமிழ் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது வெறும் சொற்கள் அல்ல. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலத்தின் பண்பாடும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் அறமும் இந்த சொற்களில் தான் உறங்கிக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய தாத்தனும் உன்னுடைய பாட்டனும் பேசிய சொற்கள் இந்த சொற்கள். என்னுடைய அம்மாவும் அவளுடைய அம்மாவும் தாலாட்டு பாடிய வார்த்தைகள் இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை நீ பேசும்போது மூவாயிரம் ஆண்டுகால தொடர்ச்சியை தொடுகிறாய். இந்த சொற்களை நீ பேசும்போது ஆதிகாலத்தின் நீதிகளை தொடுகிறாய், வாழ்க்கையின் அறத்தை பேசுகிறாய். இது வெறும் மொழி அல்ல, இது உன்னுடைய உணர்வு, இதுதான் உன்னுடைய அடையாளம், இதுதான் உன்னுடைய முகம், இதுதான் உன்னுடைய ஆணிவேர் என்பதை அந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து சொல்லிக் கொடுங்கள். அயல் மண்ணில் மொழியை இழந்து விட்டோம் என்றால் பொருளாதாரத்தால் எந்த பயனும் இல்லை, உறவுகளை நீங்கள் தொடர்பு கொள்ளவே முடியாது. மொழியை இழந்துவிட்டால் பண்பாடு இல்லை, மனநலம் இல்லை, எதுவுமே இல்லை. ஏனென்றால் மொழிதான் நம்முடைய உயிர். உயிரை இழந்துவிட்டால் ஒன்றுமே இல்லை என்பதால் அயல் நாட்டில் நாம் இழக்கக்கூடாதது மொழியே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதாக்கு இன்னும் பலமாவே கைத்தட்டலாம். இத்தனை கவிதைகள் சொன்னாங்க இல்லையா, அவரே ஒரு கவிஞர் தான். கரிசல் காட்டுக்காரி என்று அவர் எழுதும் கவிதைகள் மிக பிரசித்தமானவை. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது படித்து பாருங்கள். மிகச் சிறப்பாக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு தாங்கக்கூடிய அளவு மொழியை பற்றி பேச அமர்ந்திருக்கும் கவிதாவுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது மனநலத்தை பேச வருகிறார் திரு sujith kumar அடுத்த வாரம்.
அமெரிக்கா வாழ்க்கை சூப்பர் அப்படின்றான்.
ஓட்டுறது என்னமோ Mercedes Benz, B M W, Tesla car சூப்பராக இருக்கு. வீட்டுக்கு வந்தால் கழுவிங், பாத்திரம் கழுவிங், தொடச்சிங் எல்லாம் நம்ம தான்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.